சமயபுரம் மாரியம்மன் பாடல். சமயபுரத்தாழே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. சமயபுரத்தாழே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம். மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம். துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா. துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். பட்டு பீதாம்பரத்தில் தவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டு திசைகளையும் ஆள்பவளே அம்மா ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா. எட்டு திசைகளையும் ஆள்பவளே அம்மா ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே, கல்லோதான் உன் மனது கரையலையோ. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே, கல்லோதான் உன் மனது கரையலையோ. உலகெல்லாம் ஆடுதம்மா உன் சிரிப்பிலே எங்கள் உமையவளே என் தாயே மாரியம்மா. உலகெல்லாம் ஆடுதம்மா உன் சிரிப்பிலே எங்கள் உமையவளே என் தாயே மாரியம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.